Hello hello. Sethupathi நாடு, சேதுபதி நாடு, பொல்லாத சிவகங்கை நன்னாடு, அஞ்சு சட பரசிவனே உனக்கு அழகு சடையும் தோரணையிட, என் சிவகங்கை சீமையாண்ட என் வெட்டுடைய காளியம்மா, கொஞ்ச நேரம் சிவகங்கையை விட்டு புறப்பட்டு இந்த பாம்பூர் கிராமத்துல உள்ள என் பொல்லாத கருப்பனை கொட்டிக்கிட்டு இந்த வெட்ட வெளி பொட்டலில நீ மகுடி போட்டு விளையாட வாமா வாமா. அட நீ ஆண்டி பரதேசி எப்ப அறியாதி முனியாண்டி, நீ காத்தது வடமதுரை என் பொல்லாத பாண்டிமுனி, நீ இருக்கிறது கருப்பாயூரணி. அந்த கருப்பாயூரணியை விட்டு பாம்பூர் மக்களை பார்க்க கொஞ்ச நேரம் எந்திரி. ஆதி காலம் ஐயாக்கா உள்ள காலம். இந்த பாம்பூர் கிராமத்துல முப்பாட்டைங்கெல்லாம் எப்படி வாழ்ந்தாங்க, இன்னைக்கு நம்ம எல்லாம் சாமியை கும்பிடுறோமே, இந்த சாமியை கட்டுறதுக்கு இந்த சாமியை கண்டறியறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு யாருக்குமே தெரியாதுல்ல. குடிக்க உரலில்லே பாம்பூர் கிராமத்துல முப்பாட்டேன் காலத்துல உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே, கையெடுத்து நிம்மதியா கும்பிட சாமி இல்லே. பரப்பனெல்லாம் பெரங்கொடி கேட்கிறேன், பங்காளி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழக பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டேன் அந்த சாமி மம்மா அந்த போயிரும். 12 வருஷம் ராமநாதபுரம் மாவட்டத்துல பஞ்சம் போகுதுடா, பஞ்சம் போகுது. அப்ப பாம்பூர்ல நம்ம கிழவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய
கருப்பு.
அப்ப பாம்பூர் கிராமத்துல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில பாம்பூர்ல கிடக்க குமுறுதடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிழவி மயிலை கீரை புடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடையிலைய மழை வேஞ்சு நம்ம கிழவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. ஆதி நலையில பாம்பூர்ல இந்த யாதவர் குலத்துல பிறந்துட்ட மக்கா ஆதி நடையில நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த பாம்பூர்ல இருக்க சாமிக்கெல்லாம் இங்க மாலையும் தேங்காய் வளமும் பூஜை ஜாமானும் வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு ஊட்டியாய் அங்க கனத்த வர ஏத்தி காளியம்மனுக்கு வளர்த்த காதி மாட்ட ரெண்ட பூட்டி மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணம்மா அங்க தாளம்பூ வாசத்துக்கும் மதுரை தன்னாகுள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீர வாசத்துக்கும் அன்னக்கல்லு ரோட்டுக்கும் அங்க தாளம்பூ வாசத்துக்கும் தன்னாகுல ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கு நம்ம கிழமை மதுரை தேரும் முட்டி வீதிக்கும் என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழமை மதுரை கோதிப்பாளைய ரோட்டுக்கும் அங்க பூப்பாலம் தானேத்தி வண்டியில பாறை ஏத்தி அங்க பூப்பாலம் தானேத்தி ஆண்டிச்சாமிக்கு புள்ள மாட ரெண்ட பூட்டி மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்.
பாண்டி முனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசில அணிதினமும் மண்டியிட்டு வேண்டிய பாம்பூர்ல உள்ள என் கருப்பனை காணமுடா. அப்ப வண்டி முக்காணி கட்டையில கிழமை உக்காந்து அத தட்டுடா மாட்ட போவான். பாம்பூர்ல இருக்க ஜாமி எந்த பேய்க்க குடி கொடுக்க மாட்டாதடா. கள்ளிச்சேரி நல்ல கம்மாயாய் நான் தினமும் வணங்கக்கூடிய கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா உனக்கு 600 நல்ல வருஷமா பட்ட சீமா கருவ உடமரம் தாண்டா படுக்க முன்னாடி ஊத்து தண்ணி இன்ன வத்தல என்னைய நாடு ஊரா பேரு வாங்க வச்ச என் கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி காளியாத்தாவ கூட்டிக்கிட்டு இந்த பாம்பூர் கிராமத்துல நான் வீரம் குறையலடா, நான் நாட்டு மக்களை காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் 18 படிகரம்பு உனக்கு ஆளு எதை வீச்சருவா அதை அதுடாக்கி நாட்டு புடியருவா உன் காலுக்கு சலங்கையிட்டு என் 18 படிகரப்பு இடமணிய மேமாட்டு தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாந்தாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி.
புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
சாமி புடியருவா ஆர்ப்பரிக்கும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
அழகர் மலை புடியருவா சாமி புடியருவா ஆர்ப்பரிக்கும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எடுக்கலம்போ சல்லடமா சாமி சல்லடமா.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா. ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா கருப்பு, துள்ளி வாடா.
புள்ளி விட்டோம் கால்களுக்கு சாமி கால்களுக்கு குத்தி போவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா. ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா கருப்பு, துள்ளி வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வாராண்டா அங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு.